வணக்கம் நண்பர்களே. புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகர் நாசர் அவர்கள் பாடலாசிரியராக, திரைக்கதை ஆசிரியராக, வசனகர்த்தாவாக, திரைப்படங்களை இயக்குபவராக பல துறைகளிலே தன்னோட திறமையை காட்டியவர், மிகச்சிறந்த நடிகர். தமிழ், இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட தலைவராகவும் இருக்கார். தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்க மேல்பாக்கம் அப்படிங்கிற ஊரில் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவர். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இளங்கலை தாவரவியல் பட்டப்படிப்பை படிச்சிருக்காரு. இந்திய விமானப்படையில் கொஞ்ச காலம் பணி செய்தவர். இவரோட மனைவி கமீலா. 3 மகன்கள் இவருக்கு. இவரோட கலை பயணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பயணம். நாடகத்துறையிலே சாதித்து திரையுலகிலே கால் பதித்தவர். தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் பணி செய்தவர். கதை கவிதைகளை எழுதி பத்திரிகைக்கும் அனுப்பியிருக்காரு. சென்னை திரைப்படக் கல்லூரியில் படித்து நடிப்புத்துறையில் பட்டமும் வாங்கியிருக்காரு. நடிப்பு மேலே ரொம்பவே ஆர்வமிக்கவராக நடிப்புத்துறைக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாமே தனக்குள்ளே தன்னையே செதுக்கி கொண்டவர். கே. பாலச்சந்தர் அவர்கள் கல்யாண அகதிகள் அப்படிங்கிற திரைப்படத்தில் வாய்ப்பு கொடுத்திருந்தார் இவருக்கு. நாயகன் திரைப்படத்தில் கமல் கூட நடித்த இவருடைய பயணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டுருக்கு. 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. அவதாரம் அப்படிங்கிற திரைப்படம் இவரோட திரைப்படத்திலையும் இயக்கத்திலையும் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்பட்டது. தேவர் மகன், குருதிப்புனல், பம்பாய், ஜனனம், தோனி, எம்டன் மகன், 9 ரூபாய் நோட்டு அப்படின்னு இவருடைய திரைப்படங்கள் எல்லாமே ரொம்ப அருமையான திரைப்படங்கள். தமிழக அரசின் கலைமாமணி விருது, தெலுங்கு திரைப்படத்துக்கான நந்தி விருது, ஆந்திர அரசின் விருது அப்படின்னு பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். குணச்சித்திர வேடங்கள், வில்லன் கேரக்டர் அப்படின்னு நிறைய ரோல் எடுத்து நடிச்சிருப்பார். குறிப்பாக கமலஹாசன் அவர்கள் பார்த்திங்கன்னா நாசர் அவர்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ரோல்கள் கொடுத்து அவரை மெருகேற்றியவர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வை சண்முகியில் வர அந்த சமையல்காரர் பாத்திரம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். தேவர் மகன்லேயும் இவரோட கேரக்டர் கமலுக்கு ஈக்குவலாக இருந்திருக்கும். ஒவ்வொரு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டாலுமே தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருப்பார். நடிப்பு மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர், மிகச்சிறந்த ரசிகனாக திரைத்துறையிலே இருப்பவர்.
எல்லா திரைப்படங்களுமே ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் நாசர் அவர்கள். அதனால தான் அவரால் சிறந்த நடிப்பையே கொடுக்க முடியுது. 1958ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி செங்கல்பட்டில் பிறந்தவர். இவங்களோட தந்தை பெயர் முகமது பாஷா, தாயார் பெயர் மும்தாஜ் பேகம். நாசர் அவர்களுக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து
எல்லா ரசிகர்களையும் மகிழ்விப்பார். இதுதான் நம்ம எல்லாரோட எண்ணமாகவும் இருக்குது.
இந்த தினத்திலே அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.